எங்க கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல, அதுவும் Colachel ல இன்னைக்கு எல்லா மக்களுக்குமே சரிசமமா கொடுக்கப்பட்ட ஒரு இஃப்தார் மீட்டை பத்தி தாங்க இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. ஸோ ஹே கைஸ், நான் தான் உங்கள் குட்டி லிபின். இந்த இஃப்தார் மீட்டை எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனுமே இல்லாம வந்த எல்லாருக்குமே சந்தோஷமா சர்வ் பண்ணாங்க Kumari Trust and Black Squad team. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு 1000 மக்களுக்கு மேல வந்திருப்பாங்க. வந்த எல்லாருக்குமே ஒரு இஃப்தார் கிட், ஜூஸ் அண்ட் பிரியாணி எல்லாமே கொடுத்தாங்க. இருக்கிறதுலயே பெரிய ஒரு சந்தோஷம் எல்லாருமே ஒன்னா சேர்ந்து நோன்பு திறக்கிற அந்த ஒரு மூமெண்ட் தான். இப்படிப்பட்ட அழகான விஷயங்கள் எல்லாம் எல்லா ஊர் மக்களுக்குமே கிடைச்சிராதுங்க. பட் நம்ம Colachel ல இருக்க மக்களுக்கு இன்னைக்கு கிடைச்சிருக்குன்னா அவங்க எவ்வளவு லக்கின்னு பாருங்க. ஃபைனலா நானும் அவங்க கூட சேர்ந்து சாப்பிட்டு சந்தோஷமா இந்த டேயை கம்ப்ளீட் பண்ணேங்க. இது மட்டும் இல்லாம முடிச்சு வரும்போது என் கையில ஒரு குரானும் கொடுத்து அனுப்புனாங்க. இது இன்னுமே இந்த டே எனக்கு ஒரு பிளசன்ட்ஃபுல்லா ஃபீல் பண்ண வச்சுச்சு. ஸோ இப்படி ஒரு பியூட்டிஃபுல்லான மூமெண்ட் திரும்ப லைஃப்ல கிடைக்குமான்னு தெரியல. பட் இப்படி ஒரு மூமெண்ட்டை கிரியேட் பண்ணி கொடுத்த Kumari Trust and Black Squad டீமுக்கு ரொம்பவே thanks.